அண்டம் பிண்டம்னா முன்னாடி பார்த்தோமா, மூலாதாரம் மண், சுவாதிஷ்டான நீர், மணிப்பூரம் நெருப்பு தேயும், அப்புறம் அநாகதம் வாயு, ஆக்ஞா விசுத்தியிலிருந்து மேலே போக போக ஆக்ஞா ஃபுல்லாக.
ம். ஆமாம், விசுத்தி.
இப்போ 5 பூதங்கள் இருக்கிற நிலை பார்த்தோமா.
ம்.
சரி, இதுக்கு கீழே என்ன இருக்குது? பூமியிலே அதே மாதிரி முதல்ல மண் இருக்கும், அதுக்கு மேலே தண்ணி நிற்கும், மண், மண்ணுக்கு மேலே தானே ஆறு ஓடும்.
ம். ம். ஆமாம் சார்.
சரி, அதுக்கப்புறம் நெருப்பு,
ம்.
எண்ணெய்க்கு மேலே தான் நெருப்பு எரியும், எண்ணெய்க்கு உள்ளுக்குள்ளே எரியாது.
ம். ஓகே. ம்.
எவ்வளவு பெட்ரோலை ஊற்றினாலும் ஆற்று தண்ணியில் மேலே தான் நெருப்பு எரியும், கீழே எரியாது.
ம்.
அப்போ தண்ணிக்கு மேலே தான் எப்போவும் நெருப்பு. அடுத்து வாயு, நெருப்புக்கு மேலே தான் காற்று புகையாக கிளம்பி அப்போ போகும் காற்று.
மேலே. ம்.
இது எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கிற வெளி ஸ்பேஸ் இது ஆகாயம்.
ம். ம்.
சரி, இப்போ இதுக்கு கீழே பூமியில் மண்ணுக்கு கீழே என்ன இருக்குது? மண்ணை தோண்டுங்கன்னா என்ன இருக்கும்?
தண்ணி இருக்கும் சார்.
ஊற்று இருக்கும். அப்போது
தண்ணி இருக்கும். அப்போ
அடுத்து கீழே தண்ணிக்கு கீழே என்ன இருக்கும்?
ரொம்ப கொஞ்சம் டீப்னா ஒரு
லாவா இருக்கும், எரிமலை லாவா.
லாவா இருக்கும். எரிமலை இருக்கும்.
எரிமலை லாவா, அது நெருப்பு தானே.
உஷ்ணம். ம்.
அப்போ மண்ணுக்கு கீழே போனாலும் நீர் தான் இருக்கும்.
ம்.
பூமியிலையும் சரி, இது பூமியை பற்றி தான் பேசுது, உடம்பை பற்றி பேசலை.
ம். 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 ம்.
பூமி தான் இருக்குது. பூமிக்கு கீழே போனோம்னா இதுதான் இருக்கும், லாவா இருக்கும்.
ம்.
லாவாக்கு கீழே
காற்று.
அப்போ நீர், இப்போ இது தேயும்.
ம். ம்.
காற்று எப்படி லாவா கீழே காற்று இருக்குமா?
லாவா கீழே வந்து.
காற்று இருக்குமா? இருக்கும். அப்போ தான் அந்த காற்று, உஷ்ணமான காற்று தள்ளினா தான் லாவா வெளியே வர முடியும்.
ஓ. ம்.
ப்ரெஷர்னா அந்த இடத்துல காற்று இருக்கணும்.
ம்.
காற்று இருந்தால் தான், ஃபோர்ஸ் பண்ணால் தான் அங்கே வர முடியும்.
லாவா.
அப்போ லாவாக்கு கீழே வாயு உள்ளே அடங்கி இருக்கும், அப்போ தான் அது பொங்கி வெளியே வர முடியும்.
ம். ம்.
சரி, இது
ம்.
சரி, லாவா கீழே இந்த உஷ்ணமான வாயு இருக்கும். அதுக்கு கீழே இந்த வாயு சும்மா எங்கே இருக்கும்? ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும்ல. பூமிக்கு கருவ பகுதியிலையும் வந்து வெட்ட வெளி உள்ளுக்குள்ளே இருக்கும், வெற்றிடம் இருக்கும் உள்ளுக்குள்ளே. இது எல்லாத்தையும் அடக்கி இருக்கும். இதெல்லாம் போயிடுச்சுன்னா அது வெற்றிடமாக இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் அது ஆகாயமாக இருக்கும்.
ம்.
பூமி கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, பூமியுடைய கருவ பகுதியில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, கருவத்திலேயும் ஸ்பேஸ் இருக்குது.
ம். கருவில் உள்ள கருவு.
இப்போ மேலேயும் கீழேயும் பூமியிலையும் சரி மனுஷனுக்கும் சரி ஆகாயம்தான் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ பூமியில் இதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்களா, இதெல்லாம் வந்து உதாரணம்.
ம். ம். ம்.
இப்போ மனுஷனுக்கு போனீங்கன்னா மனுஷனில் மூலாதாரம் மண், தொடை நீர், நம்முடைய தொடை இருக்கு இல்லையா, நீர், மூட்டு இருக்குல்ல, இந்த மூட்டுக்கள் வந்து நெருப்பு, தீ.
ம். மூலாதாரம். ம். ம். ம்.
அதுக்கு கீழே என்ன வருதுல்ல, காஃப் வருது இல்லையா, காஃப் மசில்.
ம். அந்த சைடு. ம். ம்.
இந்த காஃப் மசில் வாயு, ஃபீட்டு ஆகாயம். இதை வச்சு என்ன பண்ணுறதுங்கிறீங்களா?
ம்.
ஒருத்தனுக்கு கீழே
ம்.
மூட்டு வலிக்குது, மூட்டு வந்து அசைய மாட்டேங்குது அப்படின்னா மூட்டு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
எப்போ அந்த மூட்டு ஃப்ரீஸ் ஆகி அசையாமல் போயிடும்?
நீர் அதிகமாகிடும்.
நீர் அதிகமாகியா?
ஆ.
நீர் இருந்தால் அசைஞ்சிட்டே இருக்கும், அசையாமல் போயிடுச்சு.
காற்று. ம்.
Osteoporosis னு ஒன்று இருக்குது. அது என்னது?
ஆ.
மூட்டுவாதம்.
மூட்டு வாதம். ஆ, வாதம் காற்று.
மூட்டுவாதம், அது மூட்டு அசையாது, அவங்களுக்கு வந்து இப்படியே இருக்கும், இந்த கையை மடக்க முடியாது.
ஓகே. ஆ. ம். காற்று ரொம்ப அதிகமாகிடுச்சு. ம்.
காத்தார அதிகமாகிடுச்சுனாவா?
ம்.
அப்போ இங்கே என்ன வந்துருச்சா? ஒரு பொருள் அசையா நிலைக்கு போயிடுச்சுன்னா அங்கே என்ன வரும்?
மண்.
அப்போ அவனுக்கு அந்த இடத்துல என்ன வந்துருச்சு? தீ இருக்க வேண்டிய இடத்துல மண் வந்துருச்சு, பிருத்திவி வந்துருச்சு.
மண்ணா?
எப்போ பிருத்திவிக்கு மேலே என்ன நிற்கும்?
அடுத்தது நீர் சாமி. ம்.
அப்போ அவனுக்கு அடுத்து
அடுத்தது நெருப்பு, தேய்.
தீ.
வாயு.
வாயு. வாயு ஆகாயம்.
ஆகாயம். இதோட நிறுத்திக்கும்.
ம்.
மூட்டு வறட்சி ஆயிடுச்சுன்னா அந்த மூட்டில் வந்து இருந்த வளலை வந்து கெட்டியாகி உறைஞ்சே தங்கிருச்சு, இல்லை ட்ரை ஆகி தங்கிருச்சு அப்படின்னா அவனுடைய நீர் மூலாதாரத்தில் என்ன இருக்கு அப்போ?
ம். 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 தீ, நெருப்பு.
இதெல்லாம் விட்டுறணும், இதை மட்டும் கண்டுபிடிச்சிக்கணும். கீழே போக போக ஒரு பாயிண்ட்டை மட்டும், எந்த பாயிண்ட் பிரச்சனையோ அதை கண்டுபிடிச்சிட்டு இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, மறுபடியும் மேலே வந்துடணும்.
ம். ம்.
இப்போ இங்கே என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ம்.
இப்போ இந்த அப்புவை மறந்துடணும். இந்த அப்பு இருக்கு இல்லையா, இந்த அப்புவை மறந்துடணும்.
ம்.
மறுபடியும் மேலே வந்துடுங்க, இந்த போர்ஷனுக்கு வந்துடணும். இதை மறந்துட்டீங்களா? சரி, இதுக்கு தேவை.
ம்.
இப்போ மூலத்தில் என்ன இருக்குது அவனுக்கு?
நெருப்பா?
மூளை சூடு இருக்குது, எரிவு இருக்குது.
ம்.
மூளை சூடு இருந்தால்
ம். ம்.
ஃபைல்ஸ் உண்டாகி தான் இந்த Osteoporosis வரும். மலச்சிக்கல் உண்டாகி இது வறட்சியானத்தை இது வரும்.
ம்.
அப்போ இதில் தேய் வாயு சேர்ந்ததுன்னா, நீரில் வாயு சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? சும்மா வாயு இல்லை, என்ன வாயு அது?
உஷ்ண காற்று.
உஷ்ண காத்தாச்சுன்னா கிட்னிஸு ட்ரை ஆகணும், நீர் வறண்டு போகணும்.
ம். ம்.
அங்கே நீர் வறண்டு போய் கிட்னிஸில் ஸ்டோன்ஸும் வரும்.
ம்.
இது எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும், வெறுமனே வராது.
ம்.
ஒரு வியாதி தனியாக வராது. சரியா? இதை இதோட நிறுத்திக்குவோம். கீழே போனாலும் அதே மாதிரி இந்த பூதம் தான் இருக்கும், பூமியிலையும் கீழே போனாலும் இதே மாதிரி வரிசையில் தான் இருக்கும். இதோடு நிறுத்திக்குவோம்.